அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னும் சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போய் என்ன சமைக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே. அப்போ வெள்ளிக்கிழமைக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். சில இது நான் அடுப்பில் வச்சுட்டேன்னு என்னென்னு சொன்னால் சின்ன சின்ன இன்றைக்கு டியூஷனுக்கு மியூசிக்கு போகணும். அப்போ அவசரமாக சமைச்சு கொண்டே நிற்கிறேன். வெளியால் வந்து எல்லாம் வீடு தண்டுட்டு பழி எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ முழுகி போட்டு நிற்கிறேன். வெள்ளிக்கிழமை தானே, அப்போ கொஞ்சம் லேட்டாகும் தானே. அப்போ என்ன செய்கிறது, அவசரமாக தான், அவசரமான சமையல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்கோ காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி அவசர அவசரமாக சமைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த கரெக்டு நேற்றெல்லாம் வெட்டி தோல் சீவி வெட்டி வச்சுனா இப்போ எல்லாம் கழுவி உப்பில் போட்டு கழுவி வடிக்க விட்டுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கானி எல்லாம் க்ளீன் பண்ணி உப்பில் போட்டு வச்சுருக்குது. நீ கழுவி போட்டு அரிஞ்சா வர வறுக்கலாம். அங்கால மிஷினில் போட்டு வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். உள்ளியே அடிச்சிட்டேன் மிஷினில். என்னென்னு சொன்னால் அவசரம் அவசரமாக சமைச்சோன்னு கேட்க மிஷின் தான் நல்லா நல்ல உதவியாக இருக்குது. அங்கே பாருங்கோ, சுவத்த வெங்காயம் எல்லாம் வெட்டி சீவல் அரிஞ்சு ஒரு சம்பலுக்கு தயிர் போட்டு சம்பலுக்கு உப்பும் போட்டு ஊற விட்டுட்டேன். இனி அங்கே பருப்பு அவிஞ்சொன்று இருக்குது, சோறு பருப்பு ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சோறு அவிஞ்சொன்று இருக்குது. அங்கே என்னென்னு சொன்னால் சட்டி வச்சுட்டேன், எண்ணெயும் வச்சுட்டேன். இனி அதில் தாளித்து போட்டு கரெக்டாக பொரிக்க வருவோம். இந்த சின்னவருக்கு ரெண்டு இதண்டான பொரியலும் பருப்பொடினாலும் சாப்பிட்டு போவேன். ரெண்டு மணிக்கு டியூஷனுக்கு போகணும். அதுக்கிடையில் பாருங்க அவசரமாக சமைக்கிறேன். வாங்க அவசர சமையலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வந்து பார்ப்போம். அந்த கரெக்டு பொரியலுக்கு நான் வெறும் சட்டியிலேயே நான் வாடை விட்டுருக்குது. தண்ணியெல்லாம் வத்தட்டும். தண்ணியெல்லாம் வத்தினானா தான் எண்ணெய் விட வேணும், இப்போ விடக்கூடாது. ஏன்னா அது கரெக்டில் தண்ணி நிற்கிது, தண்ணி வத்த வேணும். அங்கால வெங்காயம் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு வதக்கி கிடக்குது. முதலே நான் சேத்தல் தாளிச்சிட்டு வச்சு கிடக்க அந்த மேலே தெரியுது சோத்து பானைகள் மேலே. அப்போ இப்போ இது கரெக்டு வத்தினா அப்புறம் தான் எண்ணெய் விடணும். சேர்ந்து பார்ப்போம், எண்ணெய் விட்டு பொரிக்க விடைக்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டு தண்ணியெல்லாம் வத்திட்டுது. அப்போ நான் எண்ணெய் கொஞ்சம் விட்டேன், நான் கொஞ்சம் காணாமல் இருக்கு, இன்னும் கொஞ்சம் விடுவோம். ஒலிவெண்ணெய் தான் விட்டேன்னா நீங்கள் நல்லெண்ணெய் வேணுமென்றாலும் விடலாம். நாங்கள் ஒலிவெண்ணெய் வாய்க்கிற வழியாக ஒலிவெண்ணெய் தான் போடுறோம். எல்லா சமையலுக்கும் ஒலிவெண்ணெய் நாங்கள் பார்த்துருப்பியோம், ஒலிவெண்ணெய் தான் போடுறோம் நாங்கள். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். கரெக்டுக்கு தேவையானது அரை கரண்டி காணும்.
இது இப்படியே பொரியட்டும். குறைச்சி விட விட்டால் அது அந்த வாட்டுக்கு பொரிஞ்சிடும். இஞ்சால பருப்புக்கும் கரட்டுக்கும் தான் வதங்க விட்டேன் நான். இந்த செத்த மிளகாயெல்லாம் எடுத்து வச்சிருக்கு, பொரிச்சிட்டு முதல்ல எடுத்து வச்சிருவேன். அப்போ இதை மூடிட்டு சோறு வடிக்க போகிறேன். கொஞ்சம் தலை பார்ப்பேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் முருக்கங்காய்க்கு வதங்கி கொண்டிருக்கிறது. முருக்கங்காய் உருளைக்கிழங்கு குழம்புக்கு வதக்கிறேன் புரிம்பா. முதல் வதக்கிறது பருப்புக்கும் போட்டு கரட்டுக்கும் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு போட்டு இந்த வெந்தயம் சேர்க்கிறேன். இந்த தாளிப்பு வெங்காயம் வதங்கிட்டு இப்போ வெந்தயம் சேர்த்தாச்சுது. வெந்தயம் வதங்கி வதங்கினா பிறகு இதை நான் ஒன்றுக்கு ஒரு பாத்திரத்தில் கிள்ளி வச்சு போட்டு தான் திருப்ப நான் உருளைக்கிழங்கும் முருங்கங்காயும் வதக்கினா பிறகு தான் வதக்கி த அவிய விட்டுட்டு தான் இந்த தாளிப்பை பேர்ந்து போடுவேன் கடைசியாக. ஏன்னு சொன்னால் முதல் போட்டால் வெந்தயம் அவிஞ்சிடும். அதால் இதை நான் கிள்ளி வச்சு போட்டு நான் பிறகு பார்ப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தாளிப்பை எடுத்து வச்சுட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு போட்டுட்டேன். உருளைக்கிழங்குக்கு கொஞ்சம் ஒளிவெண்ணெய் சேர்க்கிறேன். போட்டு வதங்கட்டும் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கத்தான் முருங்கங்காய் சேர்க்க வேணும். இப்போ உருளைக்கிழங்கு வதங்கி கொண்டிருக்கிறது. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ நான் உருளைக்கிழங்கு முருக்கங்காயம் சேர்க்க போகிறேன். உருளைக்கிழங்குக்கு முருக்கங்காயம் போடுறேன். போட்டு சேர்த்து நல்லா மிக்ஸி மிக்ஸ் பண்ணி விடணும். கிளறி விட்டால் தான் எல்லாம் சேரும். அப்போ எல்லா முருக்கங்காயும் போடுவோம். போட்டு கிளறுவோம். கிளறிட்டு கிளறிட்டு கொண்டே இருக்கணும். ஏன்டா இப்போ இந்த எரிஞ்சிடும். கொஞ்சம் அரைக்கரண்டி உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பண்ணிவிட்டு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுருக்கிறேன். அதுக்காண்டி குறைச்சி விட்டுருக்கிறக்கு ஏன்னு சொன்னால் இப்போ இந்த எரிஞ்சல்ல போடணும். அதுக்காண்டி சின்ன அடுப்பில் மாற்றிருக்கிறேன். பெரிய அடுப்பு டக்கண்டு சட்டியில் பிடிச்சி கறிவிடும். அதுக்காண்டி அங்கால மாற்றி கிடக்கு. இஞ்சால வெறும் சட்டி வச்சுருக்கேன். என்னென்னு சொன்னால் இஞ்சால பொன்னாங்கானி வறுக்க போகிறோம். அதுக்குத்தான் இஞ்சால சட்டி வச்சுருக்கேன். நீ திருப்ப ஒரு தாளிக்க போகிறோம். நாம் எல்லாம் தாளித்து போட்டு தான் செய்கிறேன். நான் இன்றைக்கு அவசரத்தில் ஒவ்வொன்று ஒன்றா டக்குன்னு டக்குன்னு முடிக்கணுன்றதுக்காண்டி ரொம்ப தாளிக்கிறேன். அங்கால முருங்கங்காய் உருளைக்கிழங்குக்கும் பேஸ்ட்டு தக்காளி பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்க்குறேன். எனக்கு தேய்க்க தேவையில்லை, ஒரு சின்ன கரண்டியால் கூட காணும். ஏண்டா சேர்த்தா புளிக்கும்.
அப்போ இனிப்பு தன்மையும் வந்துடும். அதுக்காக நான் பழப்புளியும் கொஞ்சம் சேர்க்கத்தானே போகிறேன், அதுக்காண்டி கொஞ்சம் சேர்க்குறேன். அது தண்ணியும் கொஞ்சம் விட்டு அதை அவிய வச்சா சரி. நான் நான் நாலு கரண்டி சின்ன கரண்டியால் தூளை சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமெண்டா கூட சேர்க்கலாம். நாங்கள் சின்னாக்களும் சாப்பிட்றபடியாக கொஞ்சம் குறைச்சித்தான் நாங்கள் பாவிக்கிறோம். நாலு கரண்டி தூளையும் போட்டுட்டு ஒரு கரண்டி மல்லித்தூளும் சேர்க்க போகிறோம். மல்லித்தூள் சேர்த்தால் கொஞ்சம் உரைப்பை குறைச்சி அது கொஞ்சம் திக்காக்கி கறியையும் கணக்காக உரைப்பாக இருக்கும் என்ன கணக்கான, அதுக்காண்டி தான் மல்லித்தூளும் சேர்க்கிறேன். நான் திருத்தி வ திருச்சி வச்சுருக்கிறேன் மல்லித்தூள், அதை தான் சேர்த்தனா நல்லா இருக்கும் கறி எல்லாத்துக்கும் போட. இப்போ நல்லா வடிவாக பிரட்டி பிரட்டி விட்டுட்டு தூளையும் மல்லித்தூளெல்லாம் சேரட்டும். சேரா விட்ட பிறகு கொஞ்சம் தண்ணியும் சேர்க்கலாம். கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் அவிய வைக்க வேணும். அவிய வச்சுட்டு பேருந்து தாளிச்சதையும் போட்டு கொஞ்சம் தேங்காய் பால் கொஞ்சம் விடலாம். என்ன விட்டால் கறி நல்லா திக்காக திரண்டு வரும். இப்போ தண்ணியும் கொஞ்சம் விட்டு நான் மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு பேருந்து நான் தாளிப்பை போட்டுட்டு தேங்காய் பால் விடையக்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீ பொன்னாங்கானி வறுக்கிறதுக்கு எல்லாம் தாளிச்சிட்டுட்டேன். இனி பொன்னாங்கானியையும் கொட்டி கிளறி வதங்க விட வேணும். கொட்டியாச்சுது. இனி ஒருக்கா எல்லா இடம் சேரும்படியாக தாளிப்பை கிளறி விடணும். அப்போ தான் எல்லாம் தாளிப்பும் எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். வரை கிளறியாச்சுது. இனி அரைக்கரண்டி உப்பும் சேர்க்கலாம். உப்பெடுத்து போடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கானி வதங்கிட்டு வதங்கிட்டு கொஞ்சம் தேங்காய் சேர்ப்போம். நாலஞ்சு வெட்டி வச்சு திருப்பி வைக்கிறது தானே, அந்த தேங்காய் தான் போட போகிறோம். என்றால் இந்த தேங்காய் குறைவாக தானே பாவிக்கிறது. அப்போ நாங்கள் திருவி லீவுக்குள்ள வச்சிருவோம், தேவையாண்டா எடுக்கிறோம். இப்படி வரையலுக்கு தான் கூடுதலாக போடுவோம். என்றது ஏதாவது குழம்புக்கு தேவைப்பட்டால் போடுவோம். முருங்கங்காய் குழம்புக்கு கொஞ்சம் போடுவோம். இப்போ விடுறது தானே, அதுக்காண்டி கொஞ்சம் தேங்காய் பூ தேங்காய் தேங்காய் பூ கொஞ்சம் விழாக வேணும். ரெண்டு அடி உரிச்சில் எடுத்ததல்லோ கொஞ்சம் விழாகட்டும். அது மதங்க சரி வர ரெடி ஆயிரும். உங்களை குழம்பு தானே இருக்க பழப்புளி இருக்க விட்டுட்டு தேங்காய் பாலும் கொஞ்சம் தண்ணி கொதிச்சுட்டு கொஞ்சம் ஊற விட போகிறோம். அதை இந்த விடையக்க பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா முருக்கங்காய் குழம்பு அவிஞ்சிட்டு முருக்கங்காய் உருளைக்கிழங்கெல்லாம். அப்போ கொஞ்சம் உள்ளியையும் போட்டு பலாப்புளி விதை நீக்கிற புளி தானே, அப்போ கொஞ்சம் கரைச்சி போட்டு அப்படியே போடணும். அப்படியே அது
குழம்பு சூட்டுக்கு கரைஞ்சிடும். அப்படி அவியட்டும். அவியட்டும். அந்த நேரத்தில் நாங்கள் தாளித்து வச்சதான இதை போடுவோம். வெந்தயம் எல்லாம் போட்டு தாளித்து நாங்கள் எல்லாம் அதை போட்டு எல்லாம் சேரட்டும். அப்போ அவியட்டும். இந்த தண்ணி என்னத்துக்குன்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய்ப்பு கொஞ்சம் விட போடணும், அப்போ நல்லா இருக்கும் பிள்ளைகளும் சாப்பிட்றது. அப்போ தேங்காய்ப்பு புளிஞ்சு விடையக்க பார்ப்போம். இப்போ நாங்கள் தேங்காய்ப்பு எல்லாம் இழகி நல்லா இதாக வந்துட்டுது சேர்ந்துட்டுது. இதெல்லாம் கொஞ்சம் வெங்காயம் முதக்கை போட்டபடியாக கொஞ்சம் சிறிதளவு உப்பு காணும், அதையும் போட்டு கிளறி விட்டால் வரை ரெடி. ஓகே, வர ரெடி. இனி இந்த தேங்காய் பாலுக்கு சுடுதண்ணி விட்டு புளிஞ்சு விடையக்க வேண்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பளத்துக்கு எண்ணெய் வச்சுட்டேன். அப்பளம் பொரிக்க சமயம் முடிஞ்சு. இருக்க குழம்பு நல்ல வடிவாக இறுகிற ரெடி ஆயிட்டுது. இந்த நேரத்தில் இந்த பால், இது இவ்வளோ முதல் பால் நினைக்காதவங்க, முதல் பால் ரெண்டாம் பால். ஏ இவ்வளோதான் தேங்காய் கலக்க போட மாட்டேன். கிரைண்டரில் அடித்தபடியாக கொஞ்சம் நல்லா வந்தது தேங்காய் பால். கொஞ்சம் தான் கிரைண்டரில் சுடுதண்ணியில் கொஞ்சம் வச்சுட்டு அடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். நிறைய பால் நாங்கள் சேர்க்குறையில இங்கே குளிர் தானே, நெஞ்சுக்கு உறைஞ்சால் ஏதோ அர்த்தம் வந்துடும் பயத்தில் நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி திக்காக வந்திருக்குன்னு குழம்பு. இதுக்கு தான் அந்த சோஸும் போட்டு பழப்புளி மல்லித்தூள் எல்லாம் போடணும்னா இப்படி திக்காக வரத்துக்கான முருங்கக்காய் குழம்பு ரெடி. இந்த இனி அப்பளம்லாம் பொரிக்கிறது. அதோட சமயம் முடிஞ்சுது. இனி நாங்கள் மேசைக்கு போய்க்க பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா நான் சமைச்சு முடிச்சிட்டேன். ஒரு ஒன்றரை காலுக்கு தான் நான் சமைக்க வலிக்கிட்டேன். நான் ரெண்டரைக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளவும் நான் ஏன்னா இரவே நேற்றெல்லாம் வெட்டி வச்சபடியாக வந்து நான் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. கடகடன் வெட்டி ரெடியாக இருந்தால் சுகந்தானே, டக்குன்னு அடுப்பில் வைக்க வேண்டியதான். எல்லாம் வச்சு ரெடி ஆகிட்டு அவர் சின்னவர் ரெண்டு மணிக்கு கண்டபடியாக ஒரு மணிக்கு வந்து அவர் ரெண்டு மணிக்கு போயிட்டார். அவர் பருப்பும் கரட்டு பொரியலும் வெங்காயச்சம்பளம் சாப்பிட்டு போயிட்டார். அப்போ நான் அதுக்கு பிறகு டக்குன்னு இந்த கறியெல்லாம் வச்சுட்டேன். மூன்று கறியும் வச்சு அப்பளம் பொரிச்சுனேன். பிறகு வந்து சாப்பிடுவார். பார்த்தீங்களா நான் என்னென்ன சமைக்கிறேன் வாங்க பாப்போம். பொன்னி அரிசி சோறு போட்டிருக்குது, வெங்காயம், பம்பா வெங்காயம், அந்த சுத்த வெங்காயம் போட்டு நல்ல தயிர் போட்டு நல்ல சம்பல் உண்டு. கரட்டு பொரிச்சிருக்கிறேன். இந்த பருப்பு கறி வச்சிருக்கிறேன். மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காயும் கொஞ்சமாக வச்சு கிடக்குது, வச்சிருக்கிறேன். இது பாருங்க, இது வந்து பொன்னாங்கானி வர வரத்திற்கு. இது வந்து முருக்கங்காயும் உருளைக்கிழங்கும் போட்ட நல்ல ஒரு பிரட்டல் கறி. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, திக்காக வச்ச கறிகள் எல்லாம் வச்சு அப்பளம் மிளகாயம் பொரிச்சிருக்குது. இதுதான் எங்களுடைய இன்றைய மதிய நேர வெள்ளிக்கிழமைக்கு சாப்பிட போகிறோம். வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். இவ்வளோ வந்து நான் கொண்டகா மணத்தி அதில் ரெடியாக்கினான். இந்த அவசர சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இப்படி தான் அவசர சமையல் சில நேரத்தில் இப்படி தான் நடக்கிறது. என்னென்னு சொன்னால் என்ன செய்கிற, வேலைக்கும் போயிட்டு வந்து சமைக்கிறதுண்டா இப்படித்தான். இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவு செய்ய போகிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திப்போம். பா.